மனிதர்களை பலன்களால் ஆசீர்வதிக்கிறவர். இன்னைக்கு இந்த செய்தியை கேட்டு வீட்டுக்கு போகும்போது நான் நம்புறேங்க, இந்த வார்த்தை மேல கர்த்தர் கிருபை வைப்பார். He will confirm it with his presence. பிரசன்னத்தால் அந்த வார்த்தை உறுதிப்படுத்துவார். அது நிறைவேறத் தொடங்கும். கர்த்தர் அமைதியா இருப்பார். அவர் அமைதியா இருக்கனால பலன்களை தர, அவர் அமைதியா இருப்பதே பலன்தான். ஆனா இன்னைக்கு இயேசுவின் நாமத்துல ஜெபத்தோடு அறிக்கை செய்கிறாங்க, கர்த்தருடைய சமயம் உங்கள் குடும்பத்துக்கு வருகிறது. நீ அவரை தேடினதற்காக உன்னை நிந்திச்சாங்களா? உன்னை எள்ளி நகையாடினார்களா? உன்னை பத்தி தப்பா பேசினாங்களா? எனக்கு சொல்றாங்களே, அவங்க எல்லார் முன்னாடியும் கர்த்தர் ஒரு பந்தி ஒன்றை ஆயத்தம் பண்ணுவார். அவர் பலன்களை அறிக்கிற தெய்வம். பக்கத்து சொல்லுங்க, என் பலன்கள் சீக்கிரம் வருது. சொன்னவங்களுக்கு வரும், சொல்லாதவங்களுக்கும் வரும். ஆனாலும் சொல்லுங்கள். Amen. Hebrews 11, எபிரேயர் நிருபம் 11ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். But without faith it is impossible to please God. For he that cometh to God must believe that he is, and that he is a rewarder of them that diligently seek him. தமிழாக்கத்தை சொல்றேன், விசுவாசம் இல்லாமல் ஒருவனும் தேவனை பிரியப்படுத்த முடியாது. அவர் அண்டை வருகிறவர்கள் முதலாவது அவர் இருக்கிறார். எத்தனை பேர் நம்புறீங்க அவர் இருக்கிறார்? ரெண்டு, அவரை உண்மையாய், என்ன எப்படி தேடுகிறவர்கள்? பக்கத்தை உண்மையாக தான் தேடுறியா அப்படின்னு, டிலிஜென்டா உண்மையாய் தேடுகிறவர்களுக்கு பலன்களை அவர் கொடுக்கிறவராய் இருக்கிறார். இந்த காலத்தில் இயேசுவின் நாமத்தில் உங்களை பார்த்து நான் இப்படி சொல்ல விரும்புகிறேன். நீடித்த காலமாய் கர்த்தரை தேடின உங்களை கர்த்தர் விசாலத்தில் வைப்பார். பலன்களை நீங்கள் காண்பீர்கள். 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரத்தின் 58ஆம் வசனம், 1 Corinthians 15 and 58. Therefore, my beloved brethren, என் அன்பு சகோதரர்களே, be ye steadfast, unmovable, நீங்கள் நிலையாக அசையாதவர்களாக, always abounding in the work of the Lord, கர்த்தருடைய சேவையில் நீங்கள் பெருகிக் கொண்டே இருங்கள். For as much as ye know that your labor is not vain in the Lord, கர்த்தருக்குள் நீங்கள் செய்கிற எந்த ஒரு சேவையும் பலனில்லாமல் போவதில்லை. இன்னொரு முறை சொல்லுங்களேன், என் பலன்களை காண வேண்டிய நேரம் வந்தாயிற்று. இப்படி நம்ம கர்த்தருடைய சமூகத்தில் கூடி அவர் பிரசன்னத்தில் நின்று ஆராதிக்கும் போது, வார்த்தையை பேசும்போது பரலோகத்தினுடைய மகிமையை, கர்த்தர் தன் ஜனங்களுக்கு கொடுக்கிறார். 2-3 பேர் என் நாமத்தில் கூடினாலே அவங்க நடுவில் இருப்பேன்னு சொன்னார். ஸோ ஆண்டவருடைய பிரசன்னத்தால பேசப்படுகிற வார்த்தையை கர்த்தர் கன்ஃபார்ம் பண்ணுகிறார். அந்த வார்த்தை உங்ககிட்ட வரும்போது அந்த வார்த்தையோடு உங்களை சும்மா ஒரு வெறுமையான வார்த்தை அல்ல, அந்த வார்த்தையின் மேல் அவருடைய கிருபையை வைத்து அதை கேட்கிற உங்களுக்கு விசுவாச ஆவியை தூண்டி அந்த விஷயங்களை செயலாக்கத்தில் கொண்டு வருகிற கிருபையை கர்த்தர் உங்களுக்கு தருகிறார். அதனால்தான் நாங்கள் இங்கே நின்று பேசுகிற வார்த்தைகள் வீணான வார்த்தைகள் அல்ல. அவைகள் பேசப்படும் போது கர்த்தருடைய கிருபையையும் பிரசன்னத்தையும் மகிமையையும் அந்த வார்த்தையின் மேல வைத்து அதை ஏற்றுக்கொள்ளுகிறவர்கள் வாழ்வில் பலன்களை கொண்டு வர கர்த்தர் உண்மையுள்ளவராயிருக்கிறார். ஸோ இன்ஸ்ட்ரக்ஷன் என்னன்னா, நீங்கள் எப்பொழுதுமே ஸ்டெட்ஃபாஸ்டாக இருங்க, அன்மூவபிளாக இருங்க. சேவையிலும் உங்கள் வேலையிலும் நீங்க உறுதியாக விடாமுயற்சி உள்ளவர்களாக இருங்கள். English Bible, your labour is not in vain in the Lord. கர்த்தருக்குள் செய்கிற எந்த ஒரு வேலைக்கும் நீங்கள் பலன்களை காணாமல் போவது இல்லை. அந்த நம்பிக்கை உள்ளவங்க மட்டும் கையை உயர்த்துறாமன்னு சொல்லுங்க. அழகான ஆங்கில வார்த்தைகள், be steadfast, unmovable, abounding in the work of the Lord. Amen. So ஆண்டவருக்குள் நீங்கள் செய்கிற எல்லா சேவைகள், எல்லா வேலைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். என்னென்ன சேவைகள்? பல சேவைகள். இன்னைக்கு காலையில் வந்தீங்களே, அதுவே ஒரு சேவை. என் நாமத்தில் நீங்க கூடினீங்களே, அது ஒரு சேவை. உங்க பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறீங்க, அது ஒரு சேவை. உங்க மனைவிக்காக ஜெபிக்கிறீங்க, புருஷனுக்காய் ஜெபிக்கிறீங்க, ஆத்துமாக்களுக்காய் ஜெபிக்கிறீங்க. கர்த்தர் சொல்றார், என்னுடைய சமூகத்தில் நீங்கள் விடாப்பிடியாக சோர்ந்து போகாமல் அசையாமல் நீங்கள் நிலைச்சிருந்தா பலன்கள் நிச்சயம் அப்படின்றார். ஏன்னா அவர் இருக்கிறவர், அவர் இருக்கிறார் என்று நான் நம்புகிறேன். ஆமென், ஹல்லேலூயா. ஸோ நம்முடைய வாழ்க்கையில பல விதங்களில் அறுவடையை நம்ம காண்போம், பல விதங்களில் பலன்களை நாம காண்போம். ஒருவேளை உங்க தகப்பனார், உங்கள் தாயார், உங்க குடும்பத்தில் சிலர் உங்களுக்கு முன்னாடி உள்ள தலைமுறையில் கர்த்தருடைய சேவையை செஞ்சிருக்கலாம். நான் இன்னைக்கு சொல்றேங்க, அவங்க சேவை செஞ்சுட்டு போயிட்டனால அவர் மறக்க மாட்டார். 4 தலைமுறைகளை ஆசீர்வதிக்கிறவர். நான் இப்படி நம்புறேனே, இந்த காலத்தில் கர்த்தர் தேடுகிறார் சில பிள்ளைகளை. உங்க அம்மா அப்பா செஞ்ச ஜெபம், அவர்கள் செய்த சேவை, அவர்கள் உழைத்த உழைப்பு, யாரை நான் ஆசீர்வதிக்கலாம் என்று தேடுகிற இந்த காலத்தில் நான் நம்புகிற இந்த சமயங்களில் கர்த்தர் அந்த பலன்களை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்ப்பார். அது செல்வமாக, செழிப்பாக, கிருபையாக, அபிஷேகமாக, நடத்துதலாக, வழிகாட்டுதலாக. ஒரு ஆமென் சொல்ல மாட்டீங்களா? சாபம் மட்டுமல்ல 4 தலைமுறைக்கு ஆசீர்வாதங்களும். தைரியமா பக்க சொல்ல, இந்த ஆசீர்வாதங்கள் எல்லாம் என் தலைமுறைகள் காணும். நான் நம்புறேன், உங்க பேரன் கல்யாணத்துக்கு நான் வருவேன்.
ஏன்னா என் பைபிள் சொல்லுகிறது அவர் ஆபிரகாமின் தேவன். அதோடு பைபிள் நிறுத்தவில்லை. அவர் யாருடைய தேவன்? ஈசாக்கின் தேவன். அவர் யாக்கோபின் தேவன். It goes on and on and on. Hallelujah. பரலோகத்தில் இருக்கிற எங்கள் தேவாதி தேவன் மனிதர்களை பலன்களால் ஆசீர்வதிக்கிறவர். இன்னைக்கு இந்த செய்தியை கேட்டு வீட்டுக்கு போகும்போது நான் நம்புறேங்க, இந்த வார்த்தை மேல கர்த்தர் கிருபை வைப்பார். He will confirm it with his presence. பிரசன்னத்தால் அந்த வார்த்தை உறுதிப்படுத்துவார். அது நிறைவேறத் தொடங்கும். கர்த்தர் பல விதங்களில் பலன்களை தருவார். சிலருடைய வெட்கத்திற்கு பதிலாக இரட்டத்தனையை கர்த்தர் கொடுப்பார். சிலருடைய கண்ணீரை கர்த்தர் துடைப்பார். சிலருடைய நிந்தனைகளை புரட்டி போடுவார். சிலருடைய தோல்விகளை ஜெயமாய் மாற்றுவார். ஆமேன் சொல்ல மாட்டீங்களா? சிலரை வல்லமையால நிரப்புவார். சிலரை நன்மைகளால நிரப்புவார். சிலரை தேவ பிரசன்னம் தந்து இந்த இக்கட்டான சூழ்நிலையில் சிதறாமல் நிற்கச் செய்வார். எப்படியும் உங்களுக்கு ஒரு காலம் வரும். ஆமேன் சொல்ல மாட்டீங்களா? ஸோ ஆண்டவர் பலன்களை கொடுக்கிறார். பக்கத்தில் கேளுங்க, யாருக்கு கொடுப்பார்? பைபிள் வாசம் டிலிஜென்ட்லி, அந்த வார்த்தை விடா முயற்சி. இப்படி சேர்த்து சொல்லலாம், விடாமுயற்சியோடு நோக்கம் கொண்டவர்களாய் கர்த்தரை தேடுகிறவர்கள், சேவிக்கிறவர்கள், நேசிக்கிறவர்களுக்கு கர்த்தர் பலன்களை கொடுக்கிறார். பக்க சொல்லுங்களேன், விடாமுயற்சியா, சோராம. நீங்க 20 வருஷமா ஓடி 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 வர்றீங்களே, கர்த்தர் மறந்துடுவார் நினைக்கிறீங்களாங்க? பலன்கள் தருகிறவர் அவர் இருக்கிறார் என்றும் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன்களை கொடுக்கிறார். பாஸ்டர், என் வாழ்க்கையில் எதுவுமே நடக்கல. 2 வருஷம், 3 வருஷம், சிலருக்கு 5 வருஷம், 7 வருஷம் கூட சில நேரம் கர்த்தர் அமைதியா இருப்பார். அவர் அமைதியா இருக்கனால பலன்களை தர, அவர் அமைதியா இருப்பதே பலன்தான். ஆனா இன்னைக்கு இயேசுவின் நாமத்துல ஜெபத்தோடு அறிக்கை செய்கிறாங்க, கர்த்தருடைய சமயம் உங்கள் குடும்பத்துக்கு வருகிறது. தன்னை விடாமுயற்சியோடு தேடுகிறவர்களை கர்த்தர் கைவிட மாட்டார். ஆமென். உத்தமத்தை கர்த்தர் எப்பொழுதுமே பலனளிக்கிறவராயிருக்கிறார். விடாமுயற்சி உள்ளவர்களை கர்த்தர் கைவிட மாட்டார். Consistency of seeking the Lord regardless of consequences. எவ்வளோ கஷ்டங்கள் வந்தும் ஆண்டவரை தேடுவதை நிறுத்தாம அவரை என்னங்க அவர் மறக்க மாட்டார் நம்புறவங்க இருந்தா ஆமென்னு சொல்ல மாட்டீங்களா? நம்ம நியூ இயர் மீட்டிங் நடக்கும்போது ஒரு பேட்ஜை போட்டுட்டு நம்ம சகோதர சகோதரர் ரோட்டில் நின்று எல்லா வேலையும் செஞ்சாங்க. அதை பார்த்து என்கிட்ட சொன்னாங்க, நம்ம பிள்ளைங்க நல்லா வேலை. ஆனால் என்கிட்ட வந்து சொன்னாங்க, ரொம்ப நல்லா பண்ணாங்க அப்படின்னாங்க. என் மனசு என்ன தெரியுமா சொல்லுது, இவ்வளோ நல்லா பண்ணாங்களா, அவங்கள எல்லாரும் கூப்பிட்டு அவங்களுக்கு ஏதாவது ஒரு கிஃப்ட் கொடுக்கணும்.
அவங்களுக்கு பிரியாணி கொடுக்கணும், அவங்கள கூப்பிட்டு தலை மேல கை வச்சு ஜெபம் பண்ணணும் அப்படின்னு என் மனசு சொல்லுதுங்க. ஒரு நாள் வேலை செஞ்சதுக்கே அவ்வளோ என் மனசு தோணுதுன்னா, இத்தனை வருஷம் சந்ததிகளோடு சேர்ந்து நீங்கள் அவரை சேவித்தீர்களே, அவர் பலன்கள் தராமல் போவாரா? அதை நம்புறேன்னு சொல்றவங்க ஒரு அல்லேலூயா சொல்ல மாட்டீங்களா? இப்படி கூட கொஞ்சம் மாத்தி சொல்லட்டுமா? நீ அவரை தேடினதற்காக உன்னை நிந்திச்சாங்களா? உன்னை எள்ளி நகையாடினார்களா? உன்னை பத்தி தப்பா பேசினாங்களா? எனக்கு சொல்றாங்களே, அவங்க எல்லார் முன்னாடியும் கர்த்தர் ஒரு பந்தி ஒன்றை ஆயத்தம் பண்ணுவார். அவர் பலன்களை அளிக்கிற தெய்வம். God rewards faithfulness. God rewards sacrifice. God rewards dedication. கர்த்தர் அப்படிப்பட்ட தியாகத்தோடு சேவிக்கிறவர்களுக்கு பலன்களை கொடுப்பதற்கு கர்த்தர் உண்மையுள்ளவராயிருக்கிறார்.